ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Kala farm. இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நான் டெய்லி பண்ணுற வேலை தான். ஸோ கொய்யா செடிக்கெலாம் வந்து ஆளுங்களை வச்சு பள்ளம்லாம் எடுத்து விட்டேன். டெய்லி தண்ணி விடுவேன். ஸோ இந்த மொத்தம் இந்த ஆயிரம் செடி ஒரு ஏக்கர் நட்டு இருக்கேன். இந்த ஆயிரம் செடிக்கு தண்ணி விடணும் பார்த்தீங்கன்னா எனக்கு மினிமம் ஒன்றரை நாள் ஆகிடும். நான் நான் ஒண்டி தான் இருக்கேன். ஸோ பழுப்பில் பிடிக்கிறனால ஒன்றரை நாள் ஆகிடும், என்னால் பண்ண முடியாது. இன்றைக்கி நல்ல மழை பெஞ்சிது ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு. பேஞ்சதுனால செடிக்கு எல்லா செடியிலையுமே தண்ணி தேங்கி இருக்குது. இதனால் நம்மளுக்கு வேலை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டரை நாளைக்கு நம்ம தண்ணி விட வேண்டிய வேலை இல்லை கொய்யா செடிக்கு. சொட்டு நீர் பாசனம் பைப் வந்து போட்டிருக்கேன் எழுதி, அது வர்றதுக்கு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகுமா, பத்து பாஞ்சு நாள். ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு டெய்லியும் இந்த தண்ணி வர வேலை இருக்கும் ரெகுலராக கலா ஃபார்மில். ஸோ கலா ஃபார்மில் கோழி பற்றி வீடியோ வராமல் அக்ரிகல்ச்சர் பற்றி வீடியோ வருதுன்னு பார்ப்பீங்க, நிறைய பேர் கேட்டு கேட்பீங்க. கோழி வந்து இன்னும் ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு நம்ம ரெகுலராக கோழி பண்ணை பற்றியும் வீடியோ வரும். ஓகேங்களா? Thank you.